அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று, தோலில் தோன்றக்கூடும் மீன். தோலில் தோன்றக்கூடும் ஆனால் மீன். மச்சம். ஒன்று, மேலிருந்து கீழ். டேஷ் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். மதியாதார் தலைவாசல் மிதியாதி. மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். ஆறு, இடமிருந்து வலம். புனித பயணம். யாழ் ஆரம்பிக்குது? யாத்திரை. இரண்டு, மேலிருந்து கீழ். மகாத்மா காந்தி எழுதிய சுயசரிதை. சத்திய சோதனை. சத்திய சோதனை. ஐந்து, இடமிருந்து வலம். ஒரு பருப்பு வகை. இங்கே மேலிருந்து கீழே என்ன வந்துடுதுன்னு பார்க்கலாம். தமிழ் திரைப்படங்கள் தொடர்பாக சிறப்பாக எழுதப்பட்ட ஒரு நாவல் அசோகமித்ரனின் டேஷ் நிழல்கள். டேஷ் நிழல்கள். கரைந்த நிழல்கள். கரைந்த நிழல்கள். ஐந்து, இடமிருந்து வலம். ஒரு பருப்பு வகை. துவரை. நான்கு, மேலிருந்து கீழ். மரம். மரம் அப்படின்னா ரெண்டே எழுத்து, தரு. மூன்று, இடமிருந்து வலம். இந்த பாடத்தில் மேதையாக இருந்தவர்கள் ராமானுஜம் மற்றும் சகுந்தலா தேவி. கணிதம். எட்டு, மேலிருந்து கீழ். சோகத்துக்கு இசைவான ராகம். முகாரி. பத்து, இடமிருந்து வலம். எல்லாரும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். யாரும் டேஷ் வரம் பெற்றவர்கள் அல்ல. யாரும் சாகா வரம் பெற்றவர்கள் அல்ல. பத்து, மேலிருந்து கீழ். வரம் என்பதன் எதிர்ச்சொல். வரம் என்பதன் எதிர்ச்சொல் சாபம். ஒன்பது, மேலிருந்து கீழ். வந்த பின் வருந்துவதை விட டேஷ் காப்பதே சிறந்தது. வந்த பின் வருந்துவதை விட டேஷ் காப்பதே சிறந்தது. வருமுன் காப்பதே சிறந்தது. வருமுன். எட்டு, இடமிருந்து வலம். சாம்பியன். சங்கர் இயக்கத்தில் அர்ஜுன் நடித்த திரைப்படம். முத அப்படின்னு வந்துருச்சு, முதல்வன். ஏழு, மேலிருந்து கீழ். துள்ளி ஓடும் மிருகம். துள்ளி ஓடுவது மான். பன்னிரெண்டு, இடமிருந்து வலம். நஞ்சு எதிர்ச்சொல். நஞ்சுக்கு எதிர்ச்சொல் அமுது.
பதினான்கு இடமிருந்து வலம். புத்திரன். புத்திரன் அப்படின்னா மகன். இருபது இடமிருந்து வலம். ஆல் இந்தியா ரேடியோ ஸ்டேஷன் என்பது தமிழில் அகில இந்திய டேஷ் அகில இந்திய வானொலி நிலையம். வானொலி நிலையம். ப அப்போ பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள ஒரு கிராமம் அகமலை. பதினெட்டு மேலிருந்து கீழ். சத்தம் லீ முடிஞ்சிருக்கு ஒலி. இருபத்தொன்று மேலிருந்து கீழ். உட்கார் என்பதன் எதிர்ச்சொல் நில். பத்தொன்பது மேலிருந்து கீழ். வீண் பேச்சு. வீண் பேச்சுனா வம்பு. பதினேழு மேலிருந்து கீழ். பாய்மரக்கப்பல். வாருக்கு நாவாய். இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். இது கடித்தால் ராபிஸ் நோய் உண்டாகக்கூடும். வெறிநாய். பதினாறு மேலிருந்து கீழ். உலகை டேஷ் வந்தால் போதுமா? உள்ளூர் பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டாமா? உலகை சுற்றி வந்தால் போதுமா? சுற்றி. பதினைந்து இடமிருந்து வலம். களங்கம் மாசு. பதிமூன்று மேலிருந்து கீழ். கால் புள்ளி கமா. பதினொன்று இடமிருந்து வலம். மன்னர் ஹர்ஷர் எழுதிய நூல் காதம்பரி. எல்லாமே எழுதி முடிச்சோம். அதோட செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் களங்கம் மாசு எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் சோகத்துக்கு சோகத்துக்கு நான்கு மேலிருந்து கீழ் மரம் தரு எழுதிட்டோம். எட்டு மேலிருந்து கீழ் சோகத்துக்கு இசைவான ராகம் முகாரி. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.